Good morning madam. Mavasiva Sripriya பெங்களூர்லேருந்து தான் பேசுகிறேன். நீங்கள் ஆர்டரில் நான் வந்து ஆன்லைனில் உங்கள்கிட்டேருந்து வாங்கின அந்த ஹேர் டை, இது ஹெர்பல் ஹேர் டை, ப்ளஸ் வந்து கோகனட் ஷாம்பு, ஹேர் ஆயில், முடி வளர்ச்சிக்கு, இது எல்லாமே நான் வாங்கிட்டேன் இல்லையா? இது எல்லாமே நான் வந்து நேற்றுக்கு தான் யூஸ் பண்ணினேன். ரொம்ப நல்லா இருக்குது மேடம், ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இது ஃபீட்பேக் சொல்லணும். ஃபீட்பேக் மீன்ஸ் வந்து என்னுடைய ரிசல்ட்டில் ஆல்ரெடி இது வரைக்குமே நான் எல்லா விதமான ஒரு கெமிக்கல் டையெல்லாம் நான் தடவின்னு வந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் என்னென்னா உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஹென்னாவோ இது எல்லாமே ஒத்துக்காத ஒரு எந்த சுச்சுவேஷன்லையும் ஒத்துக்காத ஒரு இந்த கிளைமேட்லையுமே ஒத்துக்காத ஒரு இது வந்து எனக்கு இதில் பொறுத்தவரையும் என்னென்னா கெமிக்கலாக தடவின்ற ஹேர் டை கூட எனக்கு வந்து என்ன ஆகும், ஒரு 10 நிமிஷம் தான் ஊறுவேன். உடனே அது என்ன ஆகும், தலையை வாஷ் பண்ணிட்டு பார்த்தா அடுத்தது ஈவினிங் வந்து எனக்கு வலி, அதாவது ஹெட்டேக்கு, தலைவலி ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய அவதிப்பட்டிருக்கேன் மேடம். ஆனால் இது நேற்றுக்கு நான் வந்து ஈவினிங் தான் அப்ளை பண்ணிட்டேன். அதாவது ஆஃப்டர்நூன் வச்சுங்களேன், பண்ணிவிட்டு அதில் சொன்ன மாரியே நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் வந்து இது பண்ணியிருப்பேன், தலையில் வச்சுட்டு இருந்திருப்பேன். வெயிட் பண்ணி வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணிவிட்டு என்னென்ன வந்து நல்லா தலையெல்லாம் தொடச்சி காய வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு, ஓ நைட்டு ஏதாவது தலைவலி வருமோ அப்படிங்கிற ஒரு மைண்டில் எனக்கு ஒரு டவுட் இருந்தது மேடம். ஆனால் என்னமோ தெரியல, இப்போ நைட்டில் ஃப்ரீயாக நல்லா ஒரு ஒரு ப்ளசண்ட் ஆஃப் ஸ்லீப்பிங், நல்லா ஜம்முன்னு இருந்தது. தலைவலிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் காலம்பரை கூட ஒன்றும் இல்லை. அந்த ஹேர் ஆயிலும் தடவிண்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கொஞ்சம் அந்த வாஷ், அதாவது எப்படி சொல்கிறது, அந்த கோகனட் ஷாம்பு இருக்கு இல்லையா, அதையும் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் டை போட்டு அதை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எடுத்து மைல்டாக நான் வாஷ் பண்ணிட்டேன். அருமையாக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது மேடம், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கெமிக்கல் ஹேர் டையினுடைய அந்த ஸ்மெல்லு, தேவையில்லாத ஹேரில் ஒரு ஸ்மெல் வரும் எனக்கு, அதனாலேயோ தலைவலி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இதில் ஒரு ஸ்மெல் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு நல்லா இருந்தது. அது சொல்ல தெரியல எனக்கு. ரொம்ப நல்லா இருக்கு madam. Thank you very much, thank you very much. Mavasiva.